வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. சித்திரை மாத ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்தவர் மங்கையர்க்கரசி, சோழ நாட்டு இளவரசி. பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த நெடுமாறன் என்ற மன்னன் சோழ தேசத்தை கைப்பற்றிய பொழுது தேசத்தில் இருந்த இளவரசியை தன்னவளாக ஆக்கிக் கொள்ள முடிவு செய்தார். மங்கையர்க்கரசி மானி என்று அழைப்பார்கள். மானி என்றாலே பெருமைக்குரியவள், ஆற்றல்கள் மிகுந்தவள் என்று பொருள். மானியோ பராசக்தியின் பக்தை. பராசக்தியின் அம்சமான அன்னை மீனாட்சி ஆட்சி செய்த மதுரைக்கு மருமகளாக வர காத்து கொண்டிருந்தாள் மானி. பல கனவுகளோடு மதுரைக்குள் வந்தாள். மதுரை எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நகரம்! மீனாட்சியின் அன்னை காஞ்சனமாலை ஆசைப்பட்டாள் என்பதற்காக அவள் தீர்த்தமாட ஏழு புனிதமான தீர்த்தங்களை ஒரு குளத்திற்குள் கொண்டு வந்தார் சொக்கநாதர். ஏழு கடல்களும் ஆர்ப்பரித்து எப்படி வந்தது தெரியுமா? துண்ட மதித்திரள் அணைய, சுரிவளை வாய்விட, உதைத்து வெண்தவள நுரை ததும்ப, சுறா ஏறு மிசைக்கு ஒட்ப, தன் தரள மணித்தொகுதி எடுத்து எறியும் தரங்க நீரை அண்ட நெடு முகடு உறிஞ்ச ஆர்த்து எழுந்த கடல் ஏழும் என்று திருவிளையாடல் புராணத்தில் கூறுவார்கள். அதாவது சந்திரனை துண்டு போட்டால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட சிப்பிகளை அள்ளி எடுத்து கொண்டு வந்ததாம். அதற்குள் வளமான முத்துக்கள் இருந்தன. வெண்மையான நுரை ததும்ப ஆண் சுறாக்கள் அனைத்தும் இங்கு ஆர்ப்பரித்து கொண்டு வந்தது. முத்து பவளம் என்று அனைத்தையும் வாரி எடுத்து கொண்டு வந்தது அந்த அலைவரிசைகள். அண்டத்தின் நெடிய முகட்டினை தடவுவும் ஏழு கடல்களும் ஆர்ப்பரித்து எழுந்து வந்து இங்கு ஒரு குளத்தில் ஐக்கியமானது. அந்த இடம்தான் எழுகடல் வீதி என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. அப்படி பெருமைகள் மிகுந்த மதுரை மண்ணில் காலடி எடுத்து வைத்து பல ஆசைகளோடு வந்தாள் மானி. ஆனால் இங்கு அவளுக்கு காத்திருந்ததோ ஒரு பெரும் அதிர்ச்சி. சைவத்தை தன் உயிராக நேசித்தவள் அவள். ஆனால் மன்னவனோ சைவ சமயத்தை விட்டுவிட்டு சமண சமயத்தை தழுவி இருந்த காலம் அது. செய்வதறியாமல் திகைத்து போனார். அந்த நேரத்தில் அமைச்சர் குலச்சிறையார் ஒரு யோசனை சொன்னார். திருஞான சம்பந்தரை அழைத்து வந்தால் மீண்டும் சைவம் தழைக்கும் என்று ஆலோசனை வழங்கினார். அவரின் ஆலோசனையை கேட்ட மானி அவரை அழைத்து வர ஆட்களை அனுப்பினார். இந்த விஷயம் சமணர்களுக்கு எப்படியோ தெரிந்துவிட்டது. திருஞான சம்பந்தர் மதுரைக்குள் வந்துவிட்டால் மீண்டும் சைவம் தழைத்துவிடும் என்று பயந்தார்கள். அதனால் திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த குடிசைக்கு தீ வைத்தார்கள். ஞான சம்பந்தரோ யாருக்காக இந்த தீ வைக்கப்பட்டதோ அவரையே இந்த தீ தாக்கட்டும் என்று சொல்லிவிட்டார். நெடுமாறன் வெப்பு நோய் வந்து மிகவும் அவதிப்பட்டான். செய்வதறியாமல் திகைத்து போனான். செயலற்றவனாக கிடந்தான். வெப்பு நோயில் இருந்து நெடுமாறனை மீட்டெடுப்பதற்காக சமணர்கள் எத்தனையோ முயற்சிகள் செய்து பார்த்தார்கள். ஆனால் ஒன்றும் இயலவில்லை. கடைசியில் அரசி மாணியின் ஆலோசனைப்படி திருஞான சம்பந்தரை அவரே அழைத்து வரச் சொன்னார். வந்த திருஞான சம்பந்தரோ திருநீரை கையில் எடுத்து மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று போற்றி புகழ்ந்து அந்த திருநீரை நெடுமாறனின் உடலில் பூசினார். அடுத்த மாத்திரத்தில் அவரது வெப்பு நோய் சரியாகிவிட்டது. இருந்தாலும் சமணர்கள் சும்மா விடவில்லை. திருஞான சம்பந்த சித்து வேலைகள் செய்ததாக சொல்லி அனல்வாதம் புனல்வாதம் எல்லாம் மேற்கொண்டார்கள். ஆனால் ஒன்றும் பழிக்கவில்லை. அனைத்து வாதங்களிலும் திருஞான சம்பந்தர் வெற்றி பெற்று சைவத்தை தழைக்க வைத்தார். அரசியார் அவருக்கு பல நிலங்களை காணிக்கையாக தந்தார். அதில் ஒரு பகுதிதான் ஆலங்குளம் என்ற ஒரு பகுதி. அதை சொல்லும் பொழுதே எஸ் ஆலங்குளம் என்றுதான் சொல்லுவோம். அதாவது சம்பந்தர் ஆலங்குளம். அந்த பகுதியில் இருக்கிறேன் என்பதில் எனக்கு ஒரு மிகுந்த பெருமை. கணவனை நல்வழிப்படுத்தியதற்காகவும் சைவத்தை மீண்டும் தழைக்க வைத்தவள் என்பதற்காகவும் திருஞான சம்பந்தர் அரசியை மங்கையர்க்கரசி என்று போற்றினார். மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம். வளவர் திருக்குல கொழுந்து வளைக்கை மாணி செங்கமல திருமடந்தை கண்ணினாடாள் தென்னர்குல பழி தீர்த்த தெய்வப்பாவை எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்தமிழ் நாடு உற்ற இடர் நீக்கி தங்கள் பொங்கொழி வெண் திருநீறு பரப்பினாரை போற்றுவார் கழலெம்மார் போற்றலாமே என்று சேக்கிழார் பெரிய புராணத்தில் மங்கையர்க்கரசியை மங்கையர்களுக்கு எல்லாம் தனியரசி என்று போற்றியிருக்கிறார். அப்படிப்பட்டவரின் குரு பூஜை இன்று. பக்தி நெறியில் வாழ்ந்து சைவத்தை தழைக்க வைத்த மங்கையர்க்கரசி அம்மையாரை வணங்குகிறது. வாங்க பயணிக்கலாம். திருச்சிற்றம்பலம்.